Hello friends, welcome to Civil Basicz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஏப்ரல் மந்த்துக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் ப்ரைஸ் பற்றி பார்க்கலாங்க. இந்த மந்தில் சில மெட்டீரியல் ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் ஆயிருக்குது, சில மெட்டீரியல் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. என்னென்ன மெட்டீரியல் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது, ரெடியூஸ் ஆயிருக்குது அப்படின்னு வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த மந்த்துக்கான சிமெண்டோட ப்ரைஸ் பார்த்தலாம். சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கோரமண்டல் cement வந்து ஒரு பேக் வந்து 300லேருந்து 310 வரைக்கும் போயிட்டு இருக்குது. டால்மியா cement 300லேருந்து 310 வரைக்கும் போயிட்டு இருக்குது. அல்ட்ராடெக் cement 310லேருந்து 320 வரைக்கும் போயிட்டு இருக்குது. பிர்லா சக்தி cement 300லேருந்து 310 வரைக்கும் போயிட்டு இருக்குது. பிரியா cement 280லேருந்து 295 வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஏசிசி cement 290லேருந்து 300 வரைக்கும் போயிட்டுருக்குது. செட்டிநாடு cement 300லேருந்து 310 வரைக்கும். மகா ஹச்டி cement 275லேருந்து 290 வரைக்கும் போயிட்டுருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பாரதி cement 290லேருந்து 300 வரைக்கும் போயிட்டுருக்குது. கேசிபி cement அதே ப்ரைஸ் தான் 290லேருந்து 300 வரைக்கும் போயிட்டுருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஜுவாரி cement 285லேருந்து 300 வரைக்கும் போயிட்டுருக்குது. ராம்கோ cement 300லேருந்து 315 வரைக்கும் போயிட்டுருக்குது. பென்னா cement 280லேருந்து 290 வரைக்கும் போயிட்டுருக்குது. JSW 290லேருந்து 300 வரைக்கும், SR 280லேருந்து 300 வரைக்கும் போயிட்டுருக்குது. போன மந்த்துக்கு இந்த மந்த் கம்பேர் பண்ணுறப்ப சிமெண்டோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க சில பிராண்டு. சில பிராண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கோரமண்டல் சிமெண்ட்லாம் வந்து ஒரு பேக் வந்து ஒரு 10 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அது 290 வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 300 வரைக்கும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஜுவாரி cement வந்து ஒரு 5 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அல்ட்ராடெக்கும் வந்து ஒரு 5 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்குது. JSW பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 ருபீஸ் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. பிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அதே சேம் ப்ரைஸில் வித்துட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்து ஒரு 5 to 10 rupees வந்து சேஞ்சஸ் நடந்திருக்குது. பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பல்க் குவான்டிட்டியில் ஒரு 150 பேக் 200 பேக் அப்படி எடுக்கிறப்ப நமக்கு வந்து இந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம இந்த மந்த்துக்கான ஸ்டீலோட ப்ரைஸ் பார்த்தலாம். ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் டாட்டா ஒரு கேஜி பார்த்தீங்கன்னா 71லேருந்து 73 வரைக்கும் ஹையஸ்ட் ப்ரைஸாக போயிட்டு இருக்குது. JSW lowest ப்ரைஸாக வந்து 70 ரூபாய்க்கும் ஹையஸ்ட் ப்ரைஸாக வந்து 72 வரைக்கும் போயிட்டு இருக்குது. பிரைம் கோல்டு 65லேருந்து 68 வரைக்கும் போயிட்டு இருக்குது. கௌரி 63லேருந்து 66 வரைக்கும் போயிட்டு இருக்குது. SR 65லேருந்து 68 வரைக்கும் போயிட்டு இருக்குது. ராணா 68லேருந்து 70 வரைக்கும் போயிட்டு இருக்குது. வேலா 63லேருந்து 65 வரைக்கும் போயிட்டு இருக்குது. டர்போ 64லேருந்து 67 வரைக்கும், ஜிந்தால் 65லேருந்து 68 வரைக்கும் போயிட்டு இருக்குது. அக்னி பார்த்தீங்கன்னா 69லேருந்து 72 வரைக்கும் போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கிஸ்கால் 64லேருந்து 67 வரைக்கும் ஹையஸ்ட் ப்ரைஸாக போயிட்டு இருக்கு ஒரு கேஜி. ஐ steel 62லேருந்து 65 வரைக்கும், புல்கிட் 63லேருந்து 65 வரைக்கும் போயிட்டு இருக்குது. அம்மன்ட்ரை 64லேருந்து 66 வரைக்கும், ஆண்டவர் 63லேருந்து 66 வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஸ்டீலோட ப்ரைஸ் போன மந்த்துக்கு இந்த மந்த் கம்பேர் பண்ணுறப்ப பெருசாக எந்த சேஞ்சஸ் இல்லை. 1 or 2 rupees வந்து ரெடியூஸ் ஆயிருக்குது. சில பிராண்ட் பார்த்தீங்கன்னா 1 or 2 rupees வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் நாம் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த மந்த்துக்கான பிரிக்குடைய ப்ரைஸ் பார்த்தலாம். பிரிக்கை பொறுத்த வரைக்கும் சேம்பர் பிரிக் ஒரு கல்லோட ப்ரைஸ் வந்து 9000 ரூபாயிலிருந்து 11 வரைக்கும், ஒயர் கட் பார்த்தீங்கன்னா 11.5லேருந்து 13 வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஃப்ளையாஸ் 7000 ரூபாயிலிருந்து 8000 வரைக்கும் போயிட்டு இருக்குது. சாலிட் பிளாக் 4 இன்ச் கல் பார்த்தீங்கன்னா வந்து 36லேருந்து 39 வரைக்கும், சாலிட் பிளாக் 6 இன்ச் கல் 40லேருந்து 42 வரைக்கும், சாலிட் பிளாக் 8 இன்ச் கல் 51லேருந்து 53 வரைக்கும் போயிட்டு இருக்குது. இந்த பிரிக்கோட ப்ரைஸில் நமக்கு வந்து ஃப்ளையாஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 25 to 50 பைசா வந்து ஒரு கல்லுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மற்றபடி எந்த கல்லுலையும் வந்து சேஞ்சஸ் நடக்கல. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து ஏஏசி பிளாக்கோடைய ப்ரைஸ் பார்த்தலாம்.
ஏசி பிளாக் வந்து 4 இன்ச்சு கல் வந்து 48லேருந்து 53 வரைக்கும் ஒரு கல் போயிட்டு இருக்குது. 6 இன்ச்சு பிளாக் 73லேருந்து 78 வரைக்கும், 8 இன்ச்சு பிளாக் 96லேருந்து 100 வரைக்கும் போயிட்டு இருக்குது. 9 இன்ச்சு பிளாக் 112லேருந்து 118 வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஸோ இதில் எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் நான் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனல் கிரேடோட ப்ரைஸ் பார்த்தலாம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் நடந்திருக்குது. m sand பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூனிட் வந்து 5000லேருந்து 5200 வரைக்கும் போயிட்டு இருக்குது. p sand 6000லேருந்து 6250 வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த m sand அண்ட் p சாண்டோட price பார்த்தீங்கன்னா வந்து போன மந்த்துக்கு இந்த மந்த் கம்பேர் பண்ணுறப்போ வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆயிருக்குது. அதாவது போன மந்த்லேயே வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சேஞ்சஸ் நடந்துருச்சு. நெக்ஸ்ட் நான் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து கோர்ஸ் கிரேடோட ப்ரைஸ் பார்த்தலாம். கோர்ஸ் கிரேடில் நமக்கு வந்து 10 mm கிரேட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு யூனிட் வந்து ஒரு 4100 வந்து 4250 வரைக்கும் போயிட்டு இருக்குது. 20 mm கிரேட் வந்து 4000லேருந்து 4200 வரைக்கும் போயிட்டு இருக்குது. 40 mm கிரேட் அதே ப்ரைஸ் தான் 4000லேருந்து 4200 வரைக்கும் போயிட்டு இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து ரெடியூஸ் ஆயிருக்குது. நெக்ஸ்ட் நம்ம இந்த மந்த்துக்கான பட்டியோட ப்ரைஸ் பார்த்தலாம். பட்டி பொறுத்த வரைக்கும் ஏசியன் ட்ரூக்கர் வந்து 40 கிலோ பேக் வந்து 700 வந்து 900 வரைக்கும் போயிட்டு இருக்குது. நிப்பான் 800 வந்து 950 வரைக்கும், பிர்லா வால்கர் 850 வந்து 1000 வரைக்கும் போயிட்டு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக காங்கிரீட்டோட ப்ரைஸ் பார்த்தாலும் காங்கிரீட்டை பொறுத்த வரைக்கும் M10 concrete வந்து ஒரு M கியூப்போட ப்ரைஸ் வந்து 4600 வந்து 4750 வரைக்கும் போயிட்டு இருக்குது. M15 4800 வந்து 5000 வரைக்கும், M20 5300 வந்து 5500 வரைக்கும், M25 5500 வந்து 5700 வரைக்கும் போயிட்டு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா M10 மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா வந்து ரெடியூஸ் ஆயிருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த மந்தில் பார்த்தீங்கன்னா வந்து m sand p சாண்டோட ப்ரைஸு, அக்ரிகேட்டோட ப்ரைஸ் எல்லாமே வந்து ரெடியூஸ் ஆயிருக்குது. அதே மாதிரி சிமெண்டோட ப்ரைஸ் வந்து சில பிராண்ட் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க, சில பிராண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸ்டீலோட ப்ரைஸில் வந்து எந்த சேஞ்சஸுமே வந்து பெருசாக இல்லை. ஸோ இந்த மெட்டீரியல் ப்ரைஸ் எல்லாமே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது மெட்டீரியலோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது, மெட்டீரியலோடைய அவைலபிலிட்டி எப்படி இருக்குது, அதே மாதிரி வந்து என்ன குவான்டிட்டியில் எடுக்க போகிறோம், எவ்வளோ எடுக்க போகிறோம், அதை பொறுத்து வந்து அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. உங்கள் ஏரியாவில் இந்த மெட்டீரியல் ப்ரைஸ்லாம் வந்து என்ன ரேஞ்சில் போயிட்டு இருக்குது அப்படின்னு வந்து மறக்காம comment பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.